பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா ஹிட்டு, ஒரு சூப்பர் மாடலு. என்னடா இப்படியெல்லாம் லட்சம் கொடுக்காம பார்க்காதீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். Pure demo stock, brand warranty remaining இருக்கிற மாதிரி ஸ்டாக்ஸ் தான் நம்ம நிறைய இந்த தாட்டி கொண்டு வந்திருக்கோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே பிராண்ட் வாரண்டி உங்களுக்கு ரிமைனிங் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான். Welcome to Pro Mobiles Coimbatore. நம்ம நிறைய டெமோ ஸ்டாக்கும் ஓப்பன் பாக்ஸ் ஸ்டாக்கும் ஃபுல்லாக எடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன ஸ்டாக் எடுத்திருக்கோங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ, ரியல்மி, விவோ, இது எல்லாமே பியூர் டெமோ ஸ்டாக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. Welcome to Pro Mobiles Coimbatore. மீண்டும் உங்க எல்லாத்தையுமே இந்த வீடியோல சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நம்ம யூடியூப் சேனல்ல மொபைல்ஸ் எல்லாம் பிரைஸோட அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள யாருக்காவது மொபைல்ஸ் வேணும்னா டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க காலர் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான மொபைலை எங்கிருந்து வேணாலும் கொரியர்ல வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டோருக்கு நீங்க நேரில் வந்து வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் 10 டேஸ் வந்து உங்களுக்கு செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம். அதில் ஏதாவது கம்ப்ளைண்டாக இருந்தால் நீங்கள் மொபைலை ரிப்ளேஸ் பண்ணி வேற வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். அது போக நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. அதோட ரீசன் உங்களுக்கு நான் கூடிய சீக்கிரத்தில் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நான் ஏன் பண்ணல அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போய் என்னென்ன ஸ்டாக் வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். உங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. எப்பவும் போல உங்க சப்போர்ட்டை கொடுங்க. ஓப்போல A3 Proங்கிற மாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நம்ம கிட்ட ஓப்போ A3 Pro வந்து ரெண்டு கலர்ல ஸ்டாக் வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு வேரியன்ட்லயும் ஸ்டாக் வந்திருக்கு. இது 8GB 128GB, இது 8GB 256GB. ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸுக்கு pure demo stock, brand warranty remaining இருக்கிற மாதிரி ஸ்டாக்ஸ் தான் நம்ம நிறைய இந்த தாட்டி கொண்டு வந்திருக்கோம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே பிராண்ட் வாரண்டி உங்களுக்கு ரிமைனிங் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான். அது போக நம்ம ஷாப்போட உங்களுக்கு செக்கிங் வாரண்டி வந்துடும். ஓப்போ A3 Pro உங்களுக்கு 8GB 128GB அப்படி அன்யூசர் கிட்டு, யூஸ் பண்ணாத மொபைலு, தெளிவாக பிராண்ட் நியூ கண்டிஷனில் 12,000 ரூபாய்க்கு 12,000 ருபீஸுக்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் சேல் பண்ண போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 8/256 இன்னியும் உங்களுக்கு ஆஃபர் பண்ணி 13,000 ரூபாய்க்கு 13,000 ருபீஸுக்கு A3 Pro full box கிட்டோட அன்யூசர் கிட்டுங்க. அப்படியே புது மொபைல் எப்படி வாங்குறீங்களோ அதே தான் கணக்கு உங்களுக்கு. அது போக நம்ம செக்கிங் வாரண்டியோட கொடுக்க போகிறோம். 8GB 128GB 12,000 ரூபா, 8GB 256GB 13,000 ரூபாய்க்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஓப்போ F27 Pro Plus தான். இதுக்கு வந்து உங்களுக்கு அதிரடி ஆஃபர் கொடுக்க போகிறேன். ஆஃபர்னா ஆஃபர், உங்களுக்கு சம்மர் ஆஃபரு எல்லா ஆஃபரும் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்களே ஒரு ஆஃபராக வச்சுக்கோங்க. நம்ம என்ன ரேட்டு கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா F27 Pro Plus இதில் வந்து நம்மக்கிட்ட ரெண்டு வேரியண்ட்டில் ஸ்டாக் இருக்குது. 8 GB 128 GB இருக்குது, 8 GB 256 GB இருக்குது. அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, தெளிவாக இருக்கும். இதோட கிட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்யூசடாக இருக்கும். ஒரிஜினல் சார்ஜர் அப்படி பாக்ஸோட புதுசு எப்படி இருக்கோ அப்படியே உங்களுக்கு இந்த மொபைல் வந்துடும். 8 GB 128 GB நம்ம ப்ரோ மொபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16,800 ரூபா, 16,800 சேலஞ்சிங் ப்ரைஸ். 16,800 ரூபாய்க்கு Oppo F27 Pro Plus 8 GB 128 ஜிபிங்க. இது வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அன்யூசட் மொபைல் வந்து நம்ம 16,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுலேயே 8 GB 256 GB உங்களுக்கு அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அன்யூசடுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அன்யூசட் பியூர் இந்தியன். உங்களுக்கு அப்படி ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 8 GB 256 GB 17,800 ரூபா, 17,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 16,800 ரூபா. 8 128, 8 256 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெஸ்ட்டு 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 டீலுங்க. வெறும் 10-15 குவான்டிட்டிஸ் மட்டும்தான் ரிமைனிங் இருக்கு. குயிக்காக வந்து உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணி டிஸ்பிளே நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான மொபைல், ஒரு 15,500 ரூபா அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 13 ப்ளஸ் அப்படிங்கிற மாடல். இது 8 GB 128 GB அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் வரும். இதெல்லாம் அன்யூஸ்டு மொபைலு. இது பிராண்ட் வாரண்டி 4 மாதம் வந்து உங்களுக்கு இன்னும் ரிமைனிங் இருக்குது. இது இன்னர் ஃபிங்கர் பிரிண்ட் வர்ற மொபைல் 15,500 ரூபாய்க்கு அப்படி ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அன்யூஸ்டு மொபைல், பிராண்ட் வாரண்டி 4 மாதம் உங்களுக்கு வந்து ரிமைனிங் இருக்குது. அப்படி புத்தம் புதுசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் புத்தம் புதுசாக இருக்கும். இதெல்லாம் லிமிட்டட் டீல் தான், மறுபடியும் கிடைக்காது. போனால் வராது, மறுபடியும் கிடைக்காது. சீரியஸாக சொல்கிறேன், விளையாட்டுக்கு சொல்ல. 15,500 ரூபாய்க்கு Realme 13 Plus 8 GB 128 GB 15,500 ரூபா. இந்த மொபைல் வேணா டிஸ்பிளே 3 நம்பருக்கு நீங்கள் காலர் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் வந்து புக் பண்ணி வாங்கிக்க. கொரியர்லேயும் வாங்கிக்கலாம், நம்ம ஸ்டோருக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஒரு பெஸ்ட் மாடல், ஓப்போவில் F25 Pro. இந்த மாடல் தான் பார்க்க போகிறோம். F25 Pro வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் ஃபிங்கர் பிரிண்டோட வர்ற மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா 8 GB 128 GB, 8 GB 256 GB ரெண்டு வேரியண்ட்டில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. இதுவும் அன்யூசர் மொபைல் தான். பிராண்ட் வாரண்டி உங்களுக்கு ரிமைனிங் இருக்கிற மொபைல் தான். அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வரும். வெறும் நாலே நாலு டிவைஸ், வெறும் நாலே நாலு டிவைஸ் அப்படியே உங்களுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். இதில் 8 GB 128 GB F25 Pro 8 GB 128 GB வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்க்கு தரேன். வெறும் 14,000 ரூபாய்க்கு இந்த மொபைலை தரேன். இதுலேயே வந்து 8 GB 256 GB 15,000 ரூபாய்க்கு தரேன். வெறும் 15,000 ரூபாய்க்கு தரேன். டிஸ்பிளே நம்பருக்கு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து கொரியரில் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஓப்போவில் A79ங்கிற மாடல் தான் பார்க்க போகிறோம். இது 8 GB 128 GB வரும். அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஃபுல் பாக்ஸ் கிட்ட இருக்கும். கிட்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காது. தெளிவாக இருக்கும். 8 GB 128 GB brand new condition, company warranty remaining இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12,800 ரூவாய்க்கு தரேன். 12,800க்கு Oppo A79 full box kit. இது எல்லாமே புதுசு வாங்குற மாதிரி தாங்க, செகண்ட்ஸ் கிடையாது. இது எல்லாமே புதுசு வாங்குற மாதிரி தான். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும். சொல்லவே வேணாம். அந்த மாதிரினா அந்த மாதிரி இருக்கும் குவாலிட்டி உங்களுக்கு. Oppo A79 8 GB 128 GB 12,800 ரூவாய்க்கு வந்து நம்ம கொடுத்துடலாம். இந்த மாடல் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் குயிக்காக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஓப்போ A59. இது ஒரு பேசிக் 5Gங்க. உங்களுக்கு தெளிவாக இருக்கும், பிராண்ட் நியூவாக இருக்கும். சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. கம்பெனி வாரண்டி வந்து உங்களுக்கு ரிமைனிங் இருக்கிற மொபைல். அன்யூஸ்டு கிட்டு தான். கிட்டெல்லாம் பாக்ஸில் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். தெளிவாக இருக்கும். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 9500, 9500 ரூபாய்க்கு Oppo A59 5Gங்க. 5G device 9500 ரூபாய்க்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். இந்த மொபைல் யாருக்கா வேணும்னா டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா ஹிட்டு, ஒரு சூப்பர் மாடலு. என்னடா இப்படி எல்லாம் லட்சம் கொடுக்காம பார்க்காதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அன்பிலீவபிள் ப்ரைஸுங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. இது 200 மெகாபிக்சல் கேமராவோட வர உங்களுக்கு நோட் 13 ப்ரோ ப்ளஸ்ஸுங்க. நோட் 13 ப்ரோ ப்ளஸ்ஸு, 120 வாட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜர் சப்போர்ட் ஆகிற டிவைஸு. இது பிராண்ட் நியூ கண்டிஷனில் அப்படி எட்ஜ் டிஸ்பிளே வருங்க. சூப்பராக இருக்கும், ப்ரீமியமாக இருக்கும். இந்த மொபைல் வர்த்தான மொபைலுங்க. சூப்பர் ப்ரைஸுக்கும் நான் கொடுக்க போகிறேன். தெளிவாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இதில் வந்து மூணு கலர் வந்து நம்மக்கிட்ட இந்த ப்ளூ கலர் இருக்குது, அது போக Black இருக்குது, ஒயிட் இருக்குது. இதில் மூணு வேரியண்ட் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. 8 GB 256 GB, 12 GB 256 GB, 12 GB 512 GB. 12 GB 512 GBயில் ஒரு ஃபோன் வாங்கிட்டீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லேக் ஆகாது, உங்களுக்கு ஹேங் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். தெளிவாக இருக்கிற mobile Note 13 Pro Plus, unused kit, brand warranty remaining இருக்கிற மாதிரி உங்களுக்கு 8 GB 256 GB வந்து பார்த்தீங்கன்னா 17,500 ரூவாய்க்கு, 17,500க்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். அதுலேயே 12 GB 256 GB வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா, 19,000 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். அதுலேயே 12 GB 512 GB 512 GB இன்னியுமே offer பண்ணி unused kit, unused mobile, brand warranty remaining இருக்கு. நம்ம ஷாப் வாரண்டி 10 டேஸும் கொடுத்துருவோம். 20,500க்கு 12 GB 512 GB கொடுக்க போறேன். 8 GB 256 GB Redmi Note 13 Pro Plus வந்து பார்த்தீங்கன்னா 17,500 ரூபாய்க்கு கொடுக்க போறேன். 12 GB 256 GB வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு கொடுக்க போறேன். 12 GB 512 GB 20,500 ரூபாய்க்கு கொடுக்க போறேன். அப்படி பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், அன்யூசடாக இருக்கும். Best deal, worth deal. இந்த மொபைல் யாருக்காவது வேணும்னா டிஸ்பிளே தெரியும் நம்பருக்கு குயிக்காக நீங்கள் வந்து ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் விவோ V40e. இது வந்து நிறைய குவான்டிட்டி ஸ்டாக் எடுத்தேன், நிறையனா சேல் பண்ணிட்டேன். ஸோ ரிமைனிங் இருக்கிறது அப்டேட் பண்ணுறேன். இது மறுபடியும் வராதுங்க, அவ்வளோதான். இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. விவோவில் V40eல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB 128 GB 6 மாதம், அதாவது 6 மாதத்துக்குள்ள பிராண்ட் வாரண்டி இருக்கிற மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மொபைல்ஸை சேல் பண்ணுறோம். கிட்டெல்லாம் அன்யூஸ்டாக இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளே 19,500 ரூபாய்க்கு, 19,500க்கு வெரி வெரி வர்த்துங்க. வெரி வெரி பெஸ்ட் ரேட்டு தான் சொல்லியிருக்கேன். 19,500 ரூபாய்க்கு V40e வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் பிராண்ட் வாரண்டி இருக்கிற மொபைல். இதெல்லாம் டெமோ ஸ்டாக்கு, not used, கிட்டும் யூஸ் பண்ணது கிடையாது. வாரண்டி உங்களுக்கு அவ்வளோதான் ரிமைனிங் இருக்கு. அதுலேயே நான் ஆக்டிவ் வேணும்னா, அதாவது நீங்கள் சிம் போடுறதுலேருந்து உங்களுக்கு வாரண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இது வந்து 21,000, 21,000 ரூபாய்க்கு V40e 1 year complete warranty ப்ரொடெக்ஷனோட உங்களுக்கு வெறும் 21,000 ரூபாய்க்கு, 21,000 ருபீஸுக்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் V40e உங்களுக்கு நான் ஆக்டிவ் கொடுக்குறோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் வாரண்டி இருக்கிறது. 19,500 கொடுக்குறோம். பெஸ்ட் டீல். யாருக்காவது வேணா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் விவோவில் 4G device தான் பார்க்க போகிறோம். விவோவில் 4G டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா Y உங்களுக்கு 18e அப்படிங்கிற ஒரு மாடல் வந்திருக்கு, Y16ங்கிற மாடல் வந்திருக்கு. இது 4 GB 64 GB, இது 4 GB 128 GB. First ஒரு மாடலை பார்த்துருவோம். 4G வந்து நிறைய பேர் வந்து 7,000 8,000 10,000 ரூபாய்க்கெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. இனிமேல் அது வாங்க வேணாம். பெஸ்ட்டு ரேட்டுக்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் கிட்டில் unused device, brand warranty remaining இருக்கிற மாதிரி கொடுக்குறோம். இந்த மொபைல் Y18e வந்து பார்த்தீங்கன்னா 4 GB 64 GB 7,300 ரூபாய்க்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். நீங்கள் புது மொபைல் 4G device தானே, ஏன் 7,300 ரூபா சொல்கிறீங்கிறீங்க. இது வந்து ஒர்த்தாக இருக்கும், நல்லா தெளிவாக இருக்கும். நியூ மொபைல் தான், உங்களுக்கு பக்காவாக இருக்கும். 7,300 ரூபாய்க்கு நீங்கள் 6,000 ரூபா 6,500 ரூபாய்க்கு செகண்ட்ஸ் வாங்குறதுக்கு 7,300 ரூபாய்க்கு நீங்கள் புது அன்யூசட் மொபைல்ஸே வாங்கிட்டு போயிடலாம். 7,300 ரூபா ஒன்லி. இதே வந்து பார்த்தீங்கன்னா Y16 வந்து பார்த்தீங்கன்னா இது 4 128 வரும். இதுவும் அன்யூசட் கிட்டில் வந்துடும். அப்படியே உங்களுக்கு பிராண்ட் வாரண்டி ரிமைனிங் இருக்கும். அப்படியே புத்தம் புதுசு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் 7300க்கே கொடுத்துடலாம். 7300 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஒரு லோ பட்ஜெட்டில் 5G தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Y28 5Gங்கிற மாடல் தான். அதில் வந்து நம்மக்கிட்ட மூணு வேரியண்ட்டில் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. Y28 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அப்படியே அன்யூசட் டிவைஸு, பக்காவாக பல மாதிரி இருக்கும். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 4 GB 128 GB இருக்குது, 6 GB 128 GB இருக்குது, 8 GB 128 GB இருக்குது. 4 GB 128 GB விவோவில் Y28 5Gங்கிற மாடல் 9300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுலேயே 6 GB 128 GB வந்து பார்த்தீங்கன்னா 10,300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுலேயே 8 GB 128 GB, 8 GB 128 GB 11,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். Full box kit, unused device, உங்களுக்கு அன்யூசர் கிட்டு, உங்களுக்கு பிராண்ட் வாரண்டி ரிமைனிங் இருக்குது. ஒரு பேசிக்கான 5Gக்கு பக்கா ஒர்த்ஃபுல்லான ஒரு 5Gயாக வந்து உங்களுக்கு இது இருக்கும். விவோ Y28 5G உங்களுக்கு 4 64 வந்து பார்த்தீங்கன்னா 9300 ரூபா. 6 128 வந்து பார்த்தீங்கன்னா 10,300 ரூபா. 8 128 வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா உங்களுக்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். இந்த மொபைல் யாருக்காவது வேணும்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் காலர் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் T3 5G. விவோவில் T3 5G 8 GB 128 GB அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். அன்யூசர் கிட்டு தான். பிராண்ட் வாரண்டி உங்களுக்கு ரிமைனிங் இருக்கும். இதெல்லாம் தரமான மொபைலுங்க. இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா T3 5G 8 GB 128 GB 13,300 ரூபா. 13,300 ரூபாய்க்கு இந்த ஒரு பிராண்ட் நியூ டிவைஸை வந்து நம்ம ப்ரோ மொபைல்ஸை செல் பண்ணுறோம். யாருக்காவது வேணா டிஸ்பிளே நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது T3X 5G 8 GB 128 GB. இதுவும் சூப்பராக இருக்கும். கேமரா எல்லாமே நல்லா இருக்கும். 5G device, full box kit, unused device, unused kit. இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா. வெறும் 12,000 ருபீஸுக்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் விவோ T3Xங்கிற மாடலை வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த மொபைல் யாருக்காவது வேணும்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஒரு சூப்பரான மாடலுங்க, Y300. Y300 வந்து 8 GB உங்களுக்கு 256 GB storage வந்துடும். இன்னர் ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுக்கு வந்துடும். ஸோ பிராண்ட் நியூவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. தெளிவாக இருக்கும். ஒரு ஒர்த்ஃபுல்லான டிவைஸ். 18,500 ரூபா. பிராண்ட் வாரண்டி ரிமைனிங் இருக்குது. நம்ம ஷாப் வாரண்டி இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. 18,500க்கு Y300 வந்து நம்ம ப்ரோ மொபைல்ஸில் அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் செல் பண்ணுறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஓப்போவில் A17K. இது எல்லாமே வந்து ஓப்போ A17K தான். இது வந்து 3 GB 64 GB வரும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். கம்பெனி வாரண்டியும் உங்களுக்கு ரிமைனிங் இருக்கும். புதுசுங்க. இதெல்லாமே பழசு கிடையாது. எல்லாமே புதுசு. யாரும் யூஸ் பண்ணது கிடையாது.
தெளிவாக இருக்கும். 5500 ரூபா, 5500. அப்படி பாக்ஸ் கிட்டோட கொடுத்துடலாம். 3 GB 64 GB. வீடியோவில் பார்த்த எல்லா மொபைலுமே pure Indian demo stocks, company warranty remaining இருக்கும். ஒன்று ஒன்று 3 மாதம், 6 மாதம், 9 மாதம், 2 மாதம் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கம்பெனி வாரண்டி ரிமைனிங் இருக்கும். அது போக நம்மளோட ஷாப் வாரண்டி உங்களுக்கு எப்பவுமே நம்ம சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்கறத கொடுத்துருவோம். வீடியோவில் காட்டின ப்ரைஸ் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுத்துருக்கேன். அது போக நீங்கள் நம்ம ஷாப்பில் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னால் என்ன முடியுமோ அந்த பெஸ்ட்டு ப்ரைஸை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்காக வந்து நான் சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன். நீங்கள் வந்து ஆன்லைனில் மொபைல் வாங்கினாலும் சரி, நேரில் வந்து வாங்கினாலும் சரி, எல்லா மொபைலுக்கும் டெம்பரும் பவுச்சும் ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்மளோட இன்ஸ்டா, யூடியூபு, ஃபேஸ்புக்கு இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் நம்மக்கிட்ட காமிச்சிங்கன்னா டெம்பரும் பவுச்சும் உங்களுக்கு ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒட்டி கொடுத்துருவேன். அது போக ஆன்லைனில் வாங்குறவங்க அதை வந்து ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாலோ பண்ணதை நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா டெம்பரும் பவுச்சும் ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துட்றேன். அந்த மொபைல் சார்ஜர் வரலன்னா சார்ஜரும் நான் உங்களுக்காக நான் பண்ணி கொடுத்துட்றேன். இதே மாதிரி இனிமேல் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட போகிறோம். உங்களோட பெஸ்ட்டான கமெண்ட் கருத்துக்களை கமெண்டில் பண்ணுங்கள். சீக்கிரமாக உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.